அனைவருக்கும் வணக்கம். Vijay அவரோட தவெக அந்த கட்சியுடைய முதல் பொதுக்குழு கூட்டத்தை நடத்தியிருக்காரு. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அவர் பேசின பேச்சு வந்து பல மட்டத்திலும் விவாதிக்கப்படுகிறது. பல்வேறு கருத்துக்கள் அதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக Vijay வந்து இந்த பேச்சின் மூலமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவுக்கு அடுத்து நான் தான் அப்படிங்கிற அந்த பாணியில் வந்து அவருடைய பேச்சு அமைஞ்சிருக்கு. நீங்கள் அதை முழுசாக கவனிச்சிங்கன்னா தெரியும். அவர் வந்து இந்த முறை முடிஞ்ச வரைக்கும் பேலன்ஸ்டாக நம்ம வந்து குறை சொல்லணும். அதாவது ஒன்றியத்தில் இருக்கிற அந்த அரசும் சரி, அதே போல் மாநிலத்தில் இருக்கிற MK Stalin அரசும் சரி, இந்த இரண்டு அரசுகளையும் பேலன்ஸ் பண்ணி நம்ம குறை சொல்லணும் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வந்து பேசுகிற மாதிரி தெரிஞ்சு. ஏன்னா இதற்கு முன்பு அந்த கொள்கை அறிவிப்பு மாநாடு அதுவாகட்டும், அல்லது அதன் பிறகு வந்து அந்த முதலாண்டு நிறைவு அந்த கூட்டம், அந்த கூட்டத்தில் அவர் பேசுனதாகட்டும், இதெல்லாம் நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்கன்னா அதில் Modi அரசுக்கு எதிராக அவர் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்க மாட்டார். தடவி கொடுக்குற மாதிரி அப்படியே போயிட்டுருவார். இங்கே இருக்கிற மாநில அரசுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிற மாதிரி தான் அவர் இத்தனை காலம் பேசிட்டு இருந்தார். ஆனால் இப்போது Modi அரசுக்கும் தனது எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கார். மாநிலத்தை புறக்கணிக்கிறது இது எல்லாத்தையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதே போல் Modi ஜிக்கு நேரடியாக அவருடைய பெயரை பயன்படுத்தி Modi க்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான MK Stalin பெயரை முதல் முறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி, உங்கள் பேரை உச்சரிக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது, நீங்கள் வந்து வெறுமனே வீராப்பா உங்கள் பெயரை இப்படி சொன்னால் மட்டும் போதுமா, செயலில் அதை காட்டணும் அப்படின்னு Vijay வந்து சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம Vijay யோட குற்றச்சாட்டுகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்கனவே எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அதை விழாவறியாக அதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் பிரதானமாக அவர் எதிர்ப்பது திமுகவை தான். Modi யை வந்து அவர் இந்த முறை திட்டினாலும் கூட அதில் வந்து ஒரு பூசி மெழுகிற தன்மையை தான் இப்பயும் என்னால் பார்க்க முடியுது. ஆனால் முதல்வர் MK Stalin, இந்த திமுக அரசு இதற்கு எதிராக வந்து மிக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. மிக கடுமையான எதிர்ப்பு வந்து இந்த முறை அவர் வந்து பதிவு செஞ்சிருக்கார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வேறு கட்சிகள் கிடையாது, திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம் ஒரு போல் அப்படின்னா, நாங்கள் தவெக மற்றும் எங்களோடு சேர்ந்து வருகிற கூட்டணி கட்சிகள் இன்னொரு துருவம் இன்னொரு போல் அப்படின்ற மாதிரி வந்து அவர் போலரைஸ் பண்ணுறாரு இந்த அரசியலை. இதில் இடையில இருக்கிறது யாரு? அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் இருக்குது. இந்த கட்சிகள் எல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை, இவர்களை நாங்கள் கண்டுக்கவே இல்லை, நாங்கள் தான் திமுகவுக்கு பிரதான எதிரி அப்படின்ற மாதிரியெல்லாம் அவர் பேசிக்கிட்டு இருக்கார். ஒரு அரசியல் கட்சி தலைவராக Vijay பேசிய இது எல்லாத்தையும் வந்து அவர் தரப்பிலிருந்து பார்க்கும்பொழுது ஓகே தான், அதெல்லாம் சரிதான். ஏன்னா கட்சி ஆரம்பிச்சிட்டார், ஆளுங்கட்சி ஏற்று தான் ஆகணும். மத்தியிலும் சரி மாநிலத்திலும் இருக்கிற ஆளும் கட்சிகளை ஏற்றா மட்டும்தான் அரசியலில் இங்கே வந்து ஏதாவது செய்ய முடியும், இல்லைன்னா காணாமல் போயிடுவோம் அப்படிங்கிற கலை யதார்த்தம் அது நமக்கும் புரியுது. ஆனால் Vijay வந்து ஒரு விஷயத்த நல்லா கவனிக்கணும். Vijay வந்து இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. முதல் 10 ஆண்டுகள் ஒரு பி கிரேட் ஆக்டர் அப்படின்ற பேர் அவருக்கு இருந்தது. அதாவது ஆம்பளை சகிலான்ற பேர் இருந்தது. இதை வந்து நான் கிண்டலுக்கு சொல்லல, அவருடைய பொசிஷன் என்ன சினிமாவிலுங்கன்றதை நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். அப்படி இருந்தவர் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிக்க அடுத்த 10 ஆண்டுகள் போராடுறார். முதல் 10 ஆண்டுகள் அவருக்கு ஏதாவது ஒரு கவர்ச்சிகரமான ஹீரோயினோட இணைந்து படங்கள் பண்ணி எப்படியாவது தன் படம் ஓடினா போதுன்ற நிலைமையில் இருந்தார். அடுத்த 10 ஆண்டுகள் தனக்குன்னு ஒரு இடம் வேணும், ஒரு Vijay படம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு படம் வேணும். ஏன்னா அதுக்கு முன்னெல்லாம் சங்கவி படம் அல்லது இவங்க படம் அவங்க அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதன் பிறகுதான் வந்து தனக்கு விஜயோட படம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு ஒரு பேர் வேணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு சில படங்கள் பண்ணார், குறிப்பாக திருமலை. அதன் பிறகு வந்து அவருக்குன்னு ஒரு பேர் வந்து கிடைக்க ஆரம்பிச்சது அடுத்த 10 ஆண்டுகளில். அதற்கடுத்த 10 ஆண்டுகளில் நான் தான் நம்பர் 1 அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு அவர் பல வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த வேலைகளெல்லாம் நான் பல முறை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன். அது எதுலேயுமே நமக்கு உடன்பாடு கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த 30 ஆண்டுகள் சினிமாவில் அவர் இப்படித்தான் அவருடைய காலம் கழிந்தது. இப்படி இருந்த ஒருத்தர் திடீர்னு வந்து எனக்கு மக்கள் மீது இவ்வளோ பெரிய அக்கறை இருக்குது, தமிழ்நாட்டை பாதுகாக்க என்னை விட்ட யாருமே இல்லை, நான் தான் வந்து இந்த தமிழ் மக்களின் பாதுகாவலன், ஏகபோக வாரிசே நான் தான்ற துணியில் வந்து அவர் இந்த கூட்டத்தில் பேசுனதை பார்க்க முடிந்தது. அது வந்து ரொம்ப it's very too much அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருந்தது. ஏன்னா இத்தனை நாள் நீங்கள் யாருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, உங்களுடைய வேலை என்ன, நீங்கள் என்ன மாதிரியான ஆள், உங்களோட உண்மையில் உங்களுடைய உள்ளத்துக்குள்ளே இருக்கிற அபிலாஷைகள் என்ன அப்படின்னு தெரியாதவங்க கிட்ட இந்த கயிறு திரிக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சவங்க தமிழ் மக்கள். இது இந்த 30 ஆண்டு காலம் எல்லோருமே உயிரோடு தான் இருக்காங்க. விஜயோட அந்த கெரியர் ஆரம்பித்த 91லிருந்து இந்த 2025 வரைக்குமான காலகட்டத்தில் வாழ்ந்த அத்தனை பேரும் ஆல்மோஸ்ட் இருக்காங்க, இன்னும் யாரும் வந்து போயிடல. அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை விஜயினுடைய திரைப்பயணம் எப்படி, Vijay என்ன மாதிரியான ஸ்டண்ட் அடிச்சிருக்காரு, Vijay எங்கே யார் காலில் விழுந்திருக்காரு, Vijay எப்படியெல்லாம் வந்து குட்டிகரணம் போட்டாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அங்கெல்லாம் வந்து மக்கள் அவர் கண்ணுக்கு தெரியவே இல்லை. அல்லது மக்களுக்காக போராடுறேன்னு எந்த இடத்துலையும் அவர் முன் வரவே இல்லை. மக்களுக்காக குரல் கொடுக்குறேன்னு கூட எந்த இடத்துலையும் அவர் குரல் பதிவு செஞ்சதே கிடையாது. ஆனால் கட்சி ஆரம்பித்து முதல்வராகணும் அப்படிங்கிற ஒற்றை இலக்கோடு ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு. அதற்குள் அவர் யார் யாரையெல்லாம் எதிர்க்கிறாருன்னு பார்த்தா MK Stalin, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் சொல்லி காட்டுறாரு. இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இவ்வளோ வீராப்பா தன் பெயரை சொல்லிக்கிறாருன்னா அதுக்கு என்ன காரணம்னா அவர் செய்த வேலைகள் அவ்வளோ. களத்தில் இறங்கி அவர் பார்த்த அரசியல் பணிகள் அந்த அளவுக்கு இவர் யாரோட ஒப்பிட முடியாத அளவுக்கு வந்து மு.க. ஸ்டாலினுடைய அரசியல் பணிகள் வந்து அவரை பற்றி பேசுது. நெருக்கடி காலத்தில் சிறைக்கு சென்றதிலிருந்து இந்த முதல்வராகி இந்த நாள் வரைக்கும் வந்து அவருடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா அவர் அளவுக்கு உறுதியான ஒரு முதல்வரை தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். அவங்க அப்பாவான கலைஞர் உள்பட சொல்கிறேன். நான் இதை வந்து மிகையாக சொல்லலை. இந்த 4 ஆண்டு காலம் MK Stalin அவருடைய நிலைப்பாடு, ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் அணுகுகிற முறை, குறிப்பாக ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன அழுத்தம் தருது, தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சிக்குது, எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை தங்களுடைய கைப்பாவையை மாத்துறதுக்கு அது முயற்சி பண்ணுதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது அனைத்தையும் நல்ல திராணியோடு எதிர்த்து நிற்கிறது யாருன்னா MK Stalin தான். வேறு எந்த மாநில முதல்வராக இருந்தாலும் நிச்சயமாக அவங்க சொன்னதை கேட்டு அட்லீஸ்ட் வந்து பேருக்காவது வந்து நாங்கள் பேருக்கு எதிர்த்துக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு அந்த ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக போயிட்டு ஒரு கையெழுத்தை போட்டு அவங்க சொல்கிறத அந்த நிதியை வாங்கிருக்க முடியும் அல்லது அவங்க சொல்கிறத கேட்டிருப்பாங்க. ஆனால் முதல்வர் MK Stalin அவர்கள் இப்போ வரைக்கும் அந்த மாதிரி மறைமுகமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இது வரைக்கும் எந்த வேலையுமே செய்யலை. எல்லா இடத்துலையுமே வெளிப்படையாக போட்டு அடிக்கிறார். இல்லைன்னா இந்த Modi அரசு இப்போ வரைக்கும் விட்டு வச்சிருக்குமா? இந்த 4 ஆண்டு காலம் முதல்வரை விட்டு வச்சிருப்பாங்களா அவங்க? காரணம், பெருமளவு வெளிப்படைத்தன்மையோட பெருமளவு எதிர்க்கிறார். இதில் ஊழல் ஊழல் அது இது ஊழல் குற்றச்சாட்டு எழாத அரசாங்கமே கிடையாது. இந்தியா முழுக்க எந்த மாநிலத்தை எடுத்துக்கிட்டாலும் ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத மாநிலமே கிடையாது. இங்கே திமுகவிலையும் அது திமுக அரசிலும் கூட அந்த ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. அதை பற்றி அப்புறமா பார்த்துக்கலாம். ஆனால் இன்னைக்கு என்ன அவசியம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டின் தலை மீது ஏறி உட்கார்ந்துட்டு அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கான் ஒன்றியத்தில் இருக்க பாஜகவும் சங்கிகளும். அதை திராணியோடு ஏற்று நிற்கிறதுக்கு இன்னைக்கு தலைவர்களே இல்லை தமிழ்நாட்டில். MK Stalin, உதயநிதி ஸ்டாலின், திமுக இதை தவிர வேற யாருமே வந்து இந்த மத்திய அரசையோ அல்லது Modi தலைமையிலான அந்த கும்பலையோ எதிர்த்து நிற்கிறதுக்கு எந்த விதமான தைரியமும் இல்லாமல் எந்த நேரத்திலும் அவர்கள் காலில் போய் விழுறதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் அண்மையில் எடப்பாடி பழனிசாமி கடைசி வரை இனி எந்த காலத்திலும் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி இந்த 2 நாட்களில் அடிச்சிருக்கிற பல்ட்டி உங்களுக்கு தெரியும். இவர்கள் மாதிரி தலைவர்கள் எவ்வளோ ஆபத்தானவங்க இந்த தமிழ்நாட்டுக்கு யோசிப்பாருங்க. இவர்களை நம்பி ஏதாவது செய்ய முடியுமா? இப்போ Vijay வந்து புதுசாக வந்து குரல் கொடுக்குறாரு. இவரை நம்பி நம்ம போக முடியுமா? இவரை நம்பி ஏதாவது செய்ய முடியுமான்னா சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இந்த எடப்பாடி பழனிசாமியோட வடிவத்தில் இருக்கிற இன்னும் சிலர் தான் இந்த Vijay மாதிரி ஆட்கள்லாம். எடப்பாடி பழனிசாமியோட இன்னொரு வடிவம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்க எப்போ எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது. ஆனால் நாம் பார்த்த வரையில் இத்தனை ஆண்டு காலம், அது வந்து எம்ஜிஆர் காலமாகட்டும், கலைஞர் காலமாகட்டும், ஜெயலலிதா காலமாகட்டும், இந்த ஆண்டுகளில் நாம் பார்த்த வரை திமுக என்பது தன் கொள்கையில் உறுதியாக நின்றிருக்கிறது. அதன் மீது 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் கூட தனது கொள்கையில் உறுதியாக நின்றிருக்கிறார்கள். அந்த திமுக தான் இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசையும் Modi கும்பலையும் இந்த சங்கிகளையும் வந்து போட்டு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நாட்டுக்கே வந்து ஒரு புதிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறது யாருன்னா MK Stalin தான். நீங்கள் வந்து இதில் இரண்டாவது கருத்துக்கே இடம் இல்லை. ஏன்னா MK Stalin சொல்வதை கேட்டு 7 மாநில முதல்வர்கள் திரண்டாங்க இங்கே. அடுத்து இன்னும் சில மாநிலங்களும் வந்து MK Stalin சொல்கிறது வந்து மிகச் சரியான ஒரு கருத்து. இந்த டீலிமிட்டேஷன், இம்போசிஷன் ஆஃப் ஹிந்தி, இது எல்லாத்தையும் வந்து நம்ம கண்டிப்பாக உறுதியை எதிர்த்து நிற்கணும் அப்படின்றதுல வட மாநிலத்தை சேர்ந்த, வட கிழக்கு மாநிலங்களை சேர்ந்த சில மாநிலங்களும் கூட இப்போ நாங்களும் வரோம், நாங்களும் உங்க கூட நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நாட்டின் சரிபாதியான மாநிலங்கள் முதல்வர் MK Stalin தலைமையை ஏற்றுக்கிட்டு அவருடைய தலைமையில் வந்து போராடி தங்கள் மாநிலத்துக்கான நீதியை கேட்டு பெறணுங்கிற அளவுக்கு வந்து அவங்க தெளிவாயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை தான் வந்து Vijay எதிர்க்கிறார். நமக்கு இப்போ தெரிய வேண்டியது என்னன்னா, MK Stalin எப்படிப்பட்டவர், அவருடைய ஸ்டபோன் என்ன, அவர் எந்த அளவுக்கு திறமையானவர், எந்த அளவுக்கு இந்த ஒன்றிய அரசு கண்ணில் விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காருன்றது இந்த நாடே பார்த்துக்கிட்டு இருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த Vijayன்றது யாரு? நேற்று பெய்த மழையில் இன்னைக்கு முளைச்ச காளான். அதுதான் அவருக்கு சரியான ஒரு நேரேஷன். அவரை பற்றி சொல்லணும்னா, நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் தான் இந்த Vijay. இவர் வந்து இத்தனை ஆண்டு காலம் தமிழ்நாட்டுக்காக இவ்வளவு போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவரை பற்றி வாய்க்கு வந்ததை பேசுறாருங்கிறது தான் வந்து அவருடைய பேச்சில் நமக்கு மிகப்பெரிய உறுத்தலாக இருக்கு. அது மிக மிக தவறானது. இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய போர் யாரோடனா ஒன்றியத்தில் இருக்கிற Modi கும்பலோட தான். நம்ம மாநிலத்தை காப்பாற்ற வேண்டியது யாருக்கிட்ட இருந்து? MK Stalin கிட்ட இருந்தா, திமுக கிட்ட இருந்தா, Modi பாஜக சங்கிகள் அவங்க கிட்ட இருந்தா நம்ம மாநிலத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கு. அப்ப நியாயமா நீ என்ன பண்ணணும்? இந்த MK Stalin ஐ விடுங்க, அல்லது திமுக அரசு விடுங்க, இது அப்புறமா பார்த்துக்கலாம். ஆனா நீ நியாயமா என்ன பண்ணணும்? MK Stalin எந்த அளவுக்கு இந்த Modi கும்பலை ஏற்று நிற்கிறாரோ அதை விட பல மடங்கு வீரியத்தோட நீ ஏற்று நிற்கணும். அப்படி பண்ணியிருந்தா உன் மேல எங்களுக்கு நம்பிக்கை வரும். பரவாயில்ல, அந்த பையன் புதுசாக வந்தாலும் ரொம்ப சென்சிபிளாக பேசுகிறான், வச்சு வெளுக்கிறான், தமிழ்நாட்டுக்கு எதிராக தமிழ்நாட்டினுடைய நலனை யாரெல்லாம் கெடுக்க பார்க்குறாங்களோ அவங்களெல்லாம் வந்து வச்சு வெளுக்கிறான்டா, அந்த பையன் நல்லவன் அப்படின்ற நினப்பு வரும். ஆனால் நீ என்ன பண்ணுற? கூட இருந்துக்கிட்டே வந்து முதுகில் குத்துற வேலையை தான் பார்க்குற. இங்கே இருக்கிற நம்ம தலைவர்களையே வந்து நீ தாக்கிக்கிட்டு இருந்தா அவங்கள என்ன பண்ண போற? அவங்களைத்தான் நீ முதல்ல அடிக்கணும், அவங்களைத்தான் முதல்ல கேள்வி கேட்கணும், அவங்க பயப்படணும். இந்த தமிழ்நாட்டு எல்லைக்குள் கால் வைக்கவே இந்த மதவெறி கூட்டம் பயப்படணும். அந்த மாதிரியான ஒரு வேலையை செஞ்சிருந்தா Vijayயோட இன்றைய பேச்சை நம்ம வந்து விமர்சனம் செய்யாம நிச்சயமா பாராட்டிருக்கலாம். ஆனா Vijay இப்போதும் தொடர்ந்து தவறு செய்கிறார். தனது அரசியலுக்காக தன் சொந்த மாநிலத்தையே வந்து அடகு வைக்கிற வேலையில தான் வந்து அவரும் இருக்கார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அவருடைய பேச்சை பார்த்த பிறகு நமக்கு தோன்றிய எண்ணம். Vijay இன்னும் காலம் இருக்கு. இந்த தேர்தல் போன வருஷம் கட்சி ஆரம்பிச்சு இந்த தேர்தலில் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய தவறுங்கிறத 2026 Vijay புரிஞ்சுப்பார். இன்னும் காலம் இருக்கு, வயசு இருக்கு உங்களுக்கு, இன்னும் கூட வந்து கடுமையா களத்தில் இறங்கி போராடுங்க. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, 26ல ஆட்சி பிடிக்கணுன்றது இல்லை, உங்க நோக்கம் அதை இருக்கக்கூடாது. நியாயமா இன்னைக்கு என்ன இந்த தமிழ்நாட்டுக்கு எங்க அச்சுறுத்தல் வருது? ஒன்றியத்திலிருந்து அச்சுறுத்தல் வருது. நமக்கு கொடுக்க வேண்டிய வரி தொகையை கொடுக்க மாட்டேன்றான், நமக்கு தர வேண்டிய கல்வி தொகையை வந்து அவன் கொடுக்க மாட்டேன்றான், நமக்கு நம்ம மாநிலத்தின் மீது புதுசாக ஏதாவது கற்றுக்கன்னு சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்டை திணிக்க பார்க்குறான், அவன் மாநிலத்தை அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறான்.
இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய அநியாயங்கள், எவ்வளோ பெரிய ஓர வஞ்சனை. நீ நியாயமாக என்ன பண்ண, இப்போ அதை எதிர்த்து தான் நீ களமாடணும், அதை எதிர்த்து தீவிரமாக களமாடணும். திமுகவை விட ஒரு மடங்கு அதிகமாக நீ களமாடினா மக்கள் இயல்பாகவே உன்னை போற்றுவாங்க, கொண்டாடுவாங்க. பரவாயில்ல, அந்த பையனுக்கு இந்த வயசுல இப்பயே வந்து இவ்வளோ தில்லு இருக்கு, ஒரு மத்திய அரசு ஏற்று இவ்வளோ தூரம் நின்று போராடுறான், அவனுக்கு ஒரு வாய்ப்பு தரலான்ற நினப்பு கொஞ்சம் பேருக்கு அது வரும். ஆனால் நீங்கள் அதை செய்யலை. இதை செய்து கொண்டு இருக்கிற ஒரு தலைவரை, ஒரு ஆட்சியை எதிர்த்து நீங்கள் வந்து நிற்கிறீங்க. அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. அதற்கான விளைவை வந்து நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பீங்க. காலம் வந்து இதோடு நின்று போகிறதில்ல. உங்களுக்கு இது ஒரு கூட்டம் தான் இல்லை, இன்னும் பல கூட்டங்கள் இருக்குது. இன்னும் நீங்கள் செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லை. அப்படி சந்திக்க வேண்டிய கட்டாயமெல்லாம் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கே வந்து புரியும் நம்ம என்ன மாதிரியான மோசமான ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு உங்களுக்கு அன்னைக்கு புரியும். நீங்கள் திமுக அரசை எதிர்ப்பதோ மு.க. ஸ்டாலினை எதிர்ப்பதோ எந்த வகையிலும் பலன் தராது. நீங்கள் உண்மையிலே எதிர்க்க வேண்டியது யாருன்னா இந்த சங்கி கும்பலை தான். இந்த கும்பல் அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வரக்கூடாது. குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்த வடிவத்திலும் அவர்கள் கால் பதியக்கூடாது அப்படிங்கிறத நினைப்போடு நீங்கள் போறாருன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.